இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறையாட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். பொழுது சாயத் தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கு இருந்தனர். இயேசு அவருடைய சீடர்களை நோக்கி, இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்தம் பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கின்றது. ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் இயேசுவினுடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் நம்முடைய ஆன்ம உணவாக பானமாக பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் இந்த திருவுடல் திரு இரத்தம் நம்முடைய ஆன்மாவை வளர்க்கிறது. இந்த ஆன்மா இறை இறைவனை சென்றடைவதற்கு உதவி செய் இந்த ஆன்மா, இந்த thirupali, இந்த இயேசுவினுடைய திருவுடல் திரு இரத்தம் உதவி செய்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு தெய்வம் தன்னையே பலியாகி பலியாக கொடுத்து உணவாக நம்மை தேடி வருகிறது. இது நம்முடைய catholic திருச்சபையிலே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிக ஆச்சரியமும் ஆச்சரியமும் தனித்துவமும் கொண்ட ஒரு அருமையான காரியம். வழக்கமாக தெய்வத்திற்கு தான் விலங்குகளை பலியிடுவார்கள். தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினால் பலியிடுவார்கள், தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வேண்டுமென்றால் பலியிடுவார்கள். அதிலும் அம்பேத்கர் சொல்லுவார், கோவில்களில் ஆடுகளையும் மாடுகளையும் தான் பலியிடுவார்கள், சிங்கங்களை அல்ல என்று. ஏன் அப்படி சொன்னார் என்றால், எப்பொழுதுமே எளிய பிள்ளைகள் வதைக்கப்படுகிறார்கள், தகுதி உள்ளது தப்பித்து கொள்ளும் என்று கார்ல் மார்க்ஸ் சொல்லுவது போல, அதிகாரம் கொண்டவர்களை யாரும் பலியிட துணிவதில்லை, மாறாக எளிய பிள்ளைகளை தான் பலியிடுவார்கள் என்று. ஆம், நாமும் பல இடங்களிலே பார்க்கிறோம், யாரெல்லாம் சத்தமாக பேசுகிறார்களோ, யாரெல்லாம் அதிகாரத்தோடு பேசுகிறார்களோ, யாரிடத்திலாம் எல்லாம் பணமும் அதிகாரமும் இருக்கிறதோ அவர்களையெல்லாம் என்ன தவறு செய்தாலும் நாம் கண்டுகொள்வதில்லை. ஆனால் நமக்கு கீழாக இருப்பவர்கள், எளிய பிள்ளைகள் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டால் நாம் அவர்களை மிக எளிமையான முறையிலே அவர்கள் தவறை கண்டுபிடித்து விடுவோம், தீர்ப்பிட்டு விடுவோம், தண்டித்து விடுவோம், அவர்களை பலிகடா ஆக்கி விடுவோம். எனவேதான் அன்னை மரியாள் சொன்னார், ஆண்டவர் அப்படியல்ல, அரியணையில் இருப்போரை தூக்கி எறிந்து விடுவார் என்று சொன்னார். தாழ்நிலையில் இருப்போரை அவர் உயர்த்தி விடுவார் என்று புரட்சிகரமாக பாடினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு எளிமையாக, தாழ்ச்சியாக, தன்னையே பலியாக தாமாக முன்வந்து கொடுக்கிறார். கள்வர்கள் கையிலே அவர் ஒப்படைக்கப்பட்டார், இறைமகனாக இருந்த போதிலும். அப்படி ஒப்படைத்து தன்னையே பலியாக கொடுத்து தன்னுடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இயேசுடைய இந்த தியாக அன்பை நாம் ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் நாம் பாடுகிறோம், இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மனித பண்பு இருந்தால் என்று சொல்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ திரு இயேசுவினுடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் புது நன்மை என்னும் ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாக நாம் பெறத் தொடங்கினோம். இன்று வரை பெற்று கொண்டிருக்கிறோம். அந்த நற்கருணை ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய இந்த தியாகத்திற்கு, அவருடைய இந்த அர்ப்பணத்திற்கு நன்றி சொல்லுவோம். அதே போல இயேசுடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் உட்கொள்ளக்கூடிய நாம், அவருடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நம்மையே நாம் நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய அழைத்தலுக்காக பலியாக்க வேண்டும். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாழ்ச்சியோடு தன்னை பலியாக்கினாரோ மக்கள் வாழ்வு பெறுவதற்காக, அதுபோல நம்மை நாம் பலியிட வேண்டும். இயேசுடைய திருவுடல் திருரத்த பெருவிழா இந்த நாளிலே நீதிக்கு குரல் கொடுக்க, உண்மையை உறக்கச் சொல்ல, ஒரு இறைவாக்கினரை போல செயல்பட, அதற்காக நாம் பலியானாலும் பரவாயில்லை என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தியாக அன்பை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீதியை நிலைநாட்டச் சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே அந்த திரு உணவிற்கு ஏற்றாற் போல நாம் வாழ்வோம். சென்று வாருங்கள், thirupali நிறைவேறிவிட்டது என்று குருவானவர் சொல்லுகிறார் என்றால், பலியான இயேசுவை, கல்வாரி பலியை நினைவு கூர்ந்த நாம் அந்த பலியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம் குடும்பத்திலே நாம் அந்த தியாக அன்பை வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பதை அடக்கியாள நினைக்கிறோம், அதிகாரம் செலுத்த நினைக்கிறோம். இயேசுவை போல உங்களையே உயிருள்ள பலியாக மாற்றுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, உங்களுடைய திருச்சபைக்காக இயேசுடைய திருவுடல் திருரத்த பெருவிழா அர்த்தமுள்ளதாக இருக்கட்டும். உங்களுடைய இரத்தங்களை தானமாக கொடுக்க முன்வாருங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திருப்பலியின் வழியாக எங்களை தேடி வரும் ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த புதிய நாளிலும் நீரே பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதியும். நோயாளர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான நற்சுகம் பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய திரு கரத்தினால் ஆசீர்வதியும். உம்முடைய உடனிருப்பினால் எங்களை தேற்றும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் கல்வியில், ஞானத்தில், ஒழுக்கத்தில் சிறந்து வளர்த்தெடுத்து பாதுகாப்பீராக. எந்த விதமான தீய பழக்க வழக்கமும் நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ இந்த நாட்களிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். விண்ணப்பங்களை கேட்டருளும் ஆண்டவரே. எங்கள் வீட்டில் நீர் பிரசன்னமாயிருந்தருளும். குடும்பங்களில் இருக்கக்கூடிய சண்டைகளை எல்லாம் அகற்றி ஒருவர் மற்றவரோடு மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதிப்பீராக. உலக நாடுகளிடையே ஒற்றுமை, சமாதானம், அமைதி நிலவட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளும் குடிபோதை அடிமைத்தனங்களும் நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை அற்புதமாய் பாதுகாப்பீராக. நம்பிக்கையோடு உம்மிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே, இதோ உம்முடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவிலே அந்த திருப்பலிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தேடி வருவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.